நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் நாள் புதன்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? பௌர்ணமி. யாரை வழிபடலாம்? குலதெய்வத்தை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். இன்று யாருக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் காணப்படும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளவும். தனம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பொருளாதார உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். மிதுன ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். தோற்றப்பொலிவில் மேம்படும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, எதிலும் நேர்மறை சிந்தனையுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும். செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, பலதரப்பட்ட மக்களின் தொடர்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் குறையும். போட்டியாக இருந்தவர்கள் மனம் மாறுவார்கள். சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் பக்குவம் உருவாகும். கன்னிராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் அனுசரித்து செல்லவும். அரசு பணிகளில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாலின மக்கள் வழியில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். மருத்துவ துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். சமூகம் குறித்த புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். கடன் சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழல் அமையும். பிள்ளைகளின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும்.
தனுசு ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படவும். வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது சூழலை அறிந்து செயல்படவும். வேலையாட்களிடம் மத்தியமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள் நீங்கும். வழக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். கும்பராசி அன்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபமும் வாய்ப்புகளும் அமையும். இலக்கிய பணிகளில் இருப்பவர்களுக்கு கற்பனை திறன் மேம்படும். சிந்தனை போக்கில் சில மாற்றம் ஏற்படும். நீண்டகால முதலீடுகள் குறித்த சிந்தனைகள் மேம்படும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டாரிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். உறவினர்களின் வருகை உண்டாகும்.